ಮುಂದೆ
கீழே இருக்கிறத அப்படியே மடித்து மேலே வச்சிருங்க.
ಇಲ್ಲ, ಮಡಿಚಿ.
இல்லை இல்லை, சும்மா அந்த கீழே அப்படியே இதில் வைங்க அப்படியே. ஆ,
அதுக்கெல்லாம் கொஞ்சம் சேர்த்து ಬಿಡೋಣ.
இல்லை இல்லை, எப்படி?
ಅದು ದುಡ್ಡಿಲ್ಲ, ಬೇಕಾದ್ರೆ ತಗೋ. ಇಲ್ಲ ಹ್ಞೂ ನೋಡಿ, பொறுமைங்க. ಹ್ಞೂ ಹಾಂ, ಅದಕ್ಕೆ ನಿಲ್ಲುವಂತೆ ಅತ್ತ ದುಡ್ಡಿಲ್ಲ.
உண்டியல்.
ಸರಿ ಬಿಡು, ಉಂಡಿಯಲ್ಲ ಕಟ್ಟಿಟ್ಟು இந்த மேலே இங்கே ஆ இந்த நீ மேலே எடுப்பேன் சிக்காங்க, மேலே சிக்காங்க. ம்.
சேலமா?
சேலம்.
சேலம். இந்த ஃபஸ்ட் டைம் வந்து முன்னாடி வந்து அப்படிங்களா?
நான் ஃபஸ்ட் டைம் இல்லை, அம்மா ஏற்கனவே வந்துருக்காங்க.
சரி.
நீங்கள்?
நீங்கள்?
நான் இந்த கோயில் youtube சேனல் பண்ணுறேங்க.
ஓ.
ம், சேலம் வாராகி ஃபைவ் ரோடு தயான்னு சொல்லிட்டு youtube சேனலு. நம்ம இது லைவில் போயிட்டுருக்கு.
ஓ.
அப்படிங்களா?
ம், லைவ் பாட்டு முந்தா நேற்று பாட்டு ரிலீஸ் பண்ணோம்.
ஆ,
இந்த கோயிலை பற்றி பாட்டு வந்து இது பண்ணோம். பார்க்கறதுன்னா பாருங்கள் அது யூடியூப் சேனல் சேலம் வாராகி ஃபைவ் ரோடு தயான்னு சொல்லிட்டு youtube சேனல்.
எந்த சேனலுங்க? ம்.
பாருங்க.
ஆனால் ஆ போகலாங்களா?
ஆ, போகலாம்.
என்னதுங்க? வேண்டுதல் வச்சுருக்கீங்களா?
ஆ.
மாலை நீங்களே போடுங்க. ஆ, நீங்களே மாலை போடுங்க.
ம் சேலை எப்படி அவங்க கட்டணும், அவங்க தானே கட்டணும்.
என்னம்மா?
சேலை பட்டு.
சேலை கட்ட மாட்டாங்க. நீங்கள் கையில் கொடுத்துருங்க, அவங்க கட்டிடுவாங்க.
அதான்.
ஆமாம், போய் எடுத்துருங்க. அந்த பூ இது பண்ணுங்க. இருங்க இருங்க.
எப்படி போடணும்?
ம்.
தேங்காய் உடைக்கணும். தேங்காய் அங்கே உடச்சி நான் பூ போகிறேன்.
கற்பூரம்லாம் இங்கே வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாதா?
தேங் இங்கே தேங்காய் முன்னாடி உடச்சிக்கோங்க.
எனக்கு
தேங்காய் பழம்லாம் முன்னாடி வச்சுக்கோங்க.
ஆ
பழம் மட்டும் வச்சு எடுத்துருங்க.
ஆ
கற்பூரம் இங்கே காட்ட முடியாது. ம். கற்பூரம்லாம் நீங்கள் அங்கே முன்னாடி வாராகி அம்மன் இருக்காங்களே உள்ள, அங்கே தான் வைக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதெல்லாம் சொன்னால் எல்லாமே அங்கே தான் அங்கே தானா?
ஊதுபத்தி எல்லாமே அங்கே தான். தேங்காய் பழம் மட்டும் இங்கே வச்சு இது பண்ணுங்க.
சரி,
அங்கே போய் முன்னாடி போய் உடச்சிட்டு வந்துடுங்க.
முன்னாடி உடச்சிக்கலாமா?
உடச்சிட்டு வந்துடுறீங்களா? பன்னீர் எல்லாமே அங்கே தானா?
ஆமாங்க.
ம்.
பழம் மாதிரி கீழே அது கையில் கவரில் வச்சுக்கோங்க தனியாக. கால் யூடியூப் சேனலில் பாருங்க.
ம். சரி. அது நிறைய யூடியூப்ல பாரு இது உங்களுதுங்களா?
ஆ, இதான் இந்த கோயிலோட சம்மந்தப்பட்டது இந்த.
இது வந்து எல்லாமே ஆமா ரீசென்ட்டா இந்த பாட்டு ரிலீஸ் பண்ணாங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம். அது வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணது பாட்டு.
சரிங்க. பார்த்தேங்க.
இந்த கோயிலை பற்றின பாட்டு. இந்த கோயில், இந்த வாராகி அம்மன், இந்த அம்மனை பற்றி பாட்டு.
அப்படிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் சாமிய பத்தி தான்.
ஆமாம், ஒன்லி இந்த கோயிலை மட்டும் தான் வரும்.
இல்ல யூடியூப் சேனல் YouTube channel. ஆ.
ஆமாம், இந்த கோயில் மட்டும் தான் வரும். எந்த கோயிலும் போடுறது இல்லைங்க.
சரிங்க, சரிங்க. நான் பார்க்குறேன்.
ஓ,
உங்க பேர் என்ன யூடியூப்ல?
YouTube channel Salem Varahi five road Daya.
ஓகேங்க.
அது டெய்லி லைவில் போடுவோம்.
டெய்லியும்
லைவ் லைவ் ஒரு வீட்டிலேருந்து நீங்கள் வர முடியலன்னா பார்த்துக்கலாம்.
பார்க்குறேன். சாமி கும்பிட்டு.